இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற சப்தம் இந்த படம், ஆதி மிருகம் ஆதி, அவர் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. அவருடைய படம் நீண்ட காலமாக இல்லை. ஏன்னா வில்லனை நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறார். தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், தெலுங்குலலாம் ரெண்டு மூணு படம் நல்ல ஹிட்டு. அப்போ நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் இதுலேயும் வில்லனா ஹீரோவான்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். த்ரில்லர் படம் சப்தம். இது பேய் படமா இல்லை ஆக்ஷன் படமா காமெடி படமா காதல் படமாங்கிறது ஆடியன்ஸ் நீங்களே கொஞ்சம் குழப்பமாக இருப்பீங்க. சவுண்டு எஃபெக்ட் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, டிஜிட்டல், அது நல்லா இருக்குது, அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த வேலை நீட்டாக இருக்குது. ஆர்ஆர் திடீர்னு பேய் வரும், திடீர்னு இது எதுக்கு இந்த பேய் வருது, எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் ஆதியுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். நல்லா நீட்டாக அவருக்கு கொடுத்த வேலையை அவர் கரெக்டாக பண்ணியிருக்கிறார். அதான் நம்ம சொல்லணும். மொத்தத்தில் சப்தம் டைரக்டரு நினச்சதை ஸ்க்ரீன் பிளேயாக கொண்டு வந்தாராங்கிறது வந்து ஒரு டவுட்டாக இருக்கும். ஏன்னா அவர் ஏதோ ஒன்று யோசனை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி எதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ரொம்ப தலையை பிச்சு, ஏன்னா ஏதோ அதாவது ரூட்டு ஒரே ரூட்டில் போகாமல் சுற்றி சுற்றி அப்படியே வந்து சுற்றி வந்த மாதிரி இருக்குது. அவர் சொல்ல வந்ததை ஃபுல்லாக சொன்னாராங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். சப்தம் படம் ஆடியன்ஸுக்கு பிடிக்குமா, உனக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் கேட்கலாம். எனக்கு சுமாராக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த முனி ஒன்று காஞ்சனா இந்த மாதிரி பேய் படம்னாலே இப்போ முனி காஞ்சனா தான் ஞாபகம் வரும். அப்போ அதோட பெட்டராக நம்ம எடுக்க முடியுமா? அது ஒரு திரைக்கதை கதையாக இருந்தாலும் இது ஒரு கதையாக இருந்தாலும் அதோட பெட்டராக இல்லைப்பா, அதோட பெட்டராக இல்லைப்பா. ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இப்போ சாப்பிடே ஒரு கடைக்கு போகிறோம், நல்ல சாப்பாடு, அதோட நல்ல சாப்பாடு எங்கே கிடைக்குன்னு தான் பார்ப்போம். அப்போ அந்த சாப்பாடோட கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி தான் சப்தம் படம் வந்து இருக்குது. இது ஓரளவுக்கு தான் பரவாயில்ல நம்ம சொல்லலாம். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆதியுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காண்டி பார்க்கலாம். நல்லா போர் அடிச்சிட்டு ரொம்ப நேரம் போகாமல் அப்படியே இருந்தீங்கன்னா போங்க, ரிலாக்ஸாக போங்க. இப்போ வெயில் காலங்கள் நல்லா ரெண்டு மணி மூணு மணி ஷோக்கு போங்க. ஏசியில் ஒரு மூணு ஹவர் இருந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக பேய் படம் எல்லாமே கலந்து இருக்குது. எனவே சப்தம் படம் பிடி தோணுச்சுன்னா நேரம் போகலன்னா போய் பாருங்கள்.
Fire TV நம்ம சேனல். அடுத்தால ஒரு நல்ல படம் ரிவியூவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களை நண்பன் ராமையா சரோஜராஜ். நம்ம சேனல் Fire TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.